வணக்கம் மக்களே. இந்த கார் வச்சுருக்கவங்களுக்கு நடக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு சில விஷயங்களில் இந்த டயர் பஞ்சர் ஆகிறதும் ஒரு விஷயம். அதுலேயும் கொடுமை என்னென்னா, இப்படி மழை பெஞ்சி இப்படி சவதியாக இருக்க இடத்துல பஞ்சராகி நின்றுச்சுன்னா, அதுவும் நைட்டு போல் ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. வண்டியை கஷ்டப்பட்டு ரிவர்ஸ் எடுத்து அந்த ஜாக்கி போடுறதுக்குள்ள நாங்கள் படுற பாடு. இப்போ நான் ஸ்டெப்னி டயரை எப்படி கழட்டேன்னு எனக்கு தெரியலை, ஏன்னா இது ஃபுல்லும் சவதிக்குள்ளே இருக்குது. இப்போ நான் ஸ்டெப்னி டயரை கழட்டி இதை நான் மாட்டி, ரெண்டாவது இந்த டயர் இனிமே புதுசு போட வேண்டிய இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே நின்றுச்சு. அடுத்த விஷயம், நான் ரிவர்ஸ் எடுக்கேன்னு சொல்லி டயர் லாக் ஆகி சுற்றிருச்சு. எதில் பஞ்சர் ஆச்சுன்னு தெரியல. ஆணி எதுவும் இருந்ததுன்னா கண்டிப்பாக சுற்றுனதில் டயரை கிழிச்சிருக்கும். ரொம்ப டயர்டாயிடுச்சு மக்களே. இது வந்து கண்டிப்பாக கார் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை.